Madurai Ellis Nagar Christmas திருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்து ஐநூறு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞருக்கு குவியும் பாராட்டு. சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய பெண்கள். அரசியல் நோக்கம் இல்லாமல் பொதுமக்கள் நலன் கருதி சேவை செய்வதாக வழக்கறிஞர் பேட்டி. ஜெருசலேமில் பிறந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக கோலாகலமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. டோட் இந்த நிலையில் மதுரை மத்திய தொகுதிக்குட்பட்ட எல்லிஸ் நகர் பகுதியில் நேற்று இரவு மாபெரும் கிறிஸ்துமஸ் பெருவிழா மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கறிஞராக பிராக்டிஸ் பயிற்சி பெற்று வரும் பெண் வழக்கறிஞர் கே டோட் எம் பிரிசில்லா ஜான்சி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். திருநெல்வேலி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் பிறந்தது முதல் தன்னுடைய இளமை காலம் வரைதான் வாழ்ந்து வந்த போடி ரயில்வே லைன் பகுதியில் உள்ள அனைத்து மக்களிடம் நன் மதிப்பை பெற்றவர். இந்த நிலையில் அந்த பகுதியில் நடைபெறக்கூடிய கோவில் திருவிழாக்கள், விளக்கு பூஜை உள்ளிட்ட அனைத்து சமுதாய விழாக்களிலும் கலந்து கொண்டு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வருகிறார். டோட் ஏழை எளிய மக்கள் பயில வேண்டி உதவி தேடி வந்தாலும் உதவி செய்து வரும் இவர் உலகமே கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் விழாவை தன் பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரும் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்தில் காவல்துறையினர் உடைய அனுமதி பெற்று மதுரை எல்லிஸ் நகர் பகுதியில் உள்ள இரண்டாவது பால் பூத் ஸ்டாப் பிரம்மாண்ட மேடை அமைத்து அதில் நேதாஜி, முத்துராமலிங்க தேவர், காமராஜர், அம்பேத்கர், அழகுமுத்துக்கோன், திப்பு சுல்தான், வேலு நாச்சியார் ஆகியோருடைய உருவப்படங்களுடன் வழக்கறிஞர் உடைய படமும் பொறிக்கப்பட்ட பிளக்ஸ் பேனர்கள் அப்பகுதியில் வைக்கப்பட்டு அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தது. மேடையிலே வழக்கறிஞர் பேசுகையில், நான் உங்களில் ஒருத்தி, உங்களுக்காக ஒருத்தி, உங்களுக்காக ஒரு பிரச்சனை என்றால் நான் வரத்தான் செய்வேன், என்னால் முடிந்தவரை நான் உதவி செய்வேன். டோட் எல்லோரும் போல இரண்டு குழந்தைகளோடு குடும்ப வாழ்க்கைதான் முக்கியம் என்று எண்ணம் எனக்கு இல்லை. திருவள்ளுவர் கூறுவது போல.
இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் என் முன்னவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போட்டோ பாண்டி அண்ணா பேசும்போது சொன்னாங்க, பிரிசில்லா ஜான்சின்னு பேரு சொன்னா எல்லாருக்கும் தெரியுது, ஆனா பாதி பேருக்கு பிரிசில்லா ஜான்சி யாருன்றதே தெரியலன்னு. அப்பதான் நான் சொல்றேன், இப்போ எல்லாரும் சொன்னாங்க, என்ன கேட்டாலும் உதவின்னு கேட்டா போய் உடனே செய்யறாங்க, படிப்புக்கு பணம்னு கேட்டா போய் உடனே செய்யறாங்கன்னு. நான் சொல்றேன், என்னோட மக்களுக்காக நான் செய்ய தான் செய்வேன். என்னால முடிஞ்ச உதவிய நான் உங்களுக்காக முன்னாடி வந்து நிக்க தான் செய்வேன். என்னால முடிஞ்ச உதவியை உங்களுக்கு நான் செய்ய தான் செய்வேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், எனக்கு உங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து வச்சு பார்க்கணும்னு. நான் இப்ப எங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன். எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்னோட பூர்வீகம் திருநெல்வேலி. ஆனா நான் இதே போடி லைன்ல தான் பிறந்தேன், இதே போடி லைன்ல தான் வளர்ந்தேன், இதே எல்லிஸ் நகர்ல தான் இருக்கேன்.
நான் உங்கள ஒருத்தி, உங்களுக்கான ஒருத்தி, நான் உங்களுக்காக முன்னாடி வந்து ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக நான் எப்படி சந்தோஷமா இருக்கேனோ அதனால என் கூட இருக்கிற என்னோட மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன நலத்திட்ட உதவி செஞ்சுருக்கேன்.
பொதுவாக மதுரைக்காரங்களாலே பாசக்காரன்னு சொல்லுவாங்க. திருவிழானாலே மதுரை மக்களோட கொண்டு கொண்டாடி போடக்கூடிய நேரத்தில் இந்த கிறிஸ்துமஸ் திருவிழா எல்லா மதத்தினருமே இங்கே வந்து உங்கள்கிட்ட அந்த பரிசு பொருள் வாங்குறாங்க. இந்த எண்ணம் எப்படி வந்தது, எவ்வளோ பேர் கொடுக்குறீங்க?
இந்த எண்ணம் வந்ததுன்னா எங்கள் அம்மா கிட்ட இருந்து வந்துச்சுன்னு சொல்லலாம். சின்ன வயசில் எங்கள் அம்மா ஸ்கூலில் ஹெச் ஸ்கூல் டீச்சராக இருக்கும்போது அவங்க நிறைய பேருக்கு கொடுத்து நான் பார்த்துருக்கேன். அது வந்து அது என்னோட ஆள் மனசில் பதிஞ்சிருச்சு. எனக்கு எப் இருந்தாலே கொடுக்கணுன்றது தோணும். எங்கள் அம்மா எப்போதும் சொல்கிறது விஷயங்கள் தான், வச்சிருந்தா கொடுங்க, திரும்ப ஆண்டவர் வந்து அதை விட இன்னும் நூறு மடங்கு ஆசீர்வதிப்பார். நான் அவ்வளோ. ம்
நீங்க பிறந்து வளர்ந்தது சொந்த ஊர்ல, அந்த அதை பத்தி கொஞ்சம்.
என்னோட சொந்த ஊர் திருநெல்வேலி. நான் பிறந்து வளர்ந்தது மதுரையில், படித்தது லா படித்தது சென்னையில். இப்போ மதுரை ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ ஒரு வழக்கறிஞராக இது மாதிரி நீங்க வாழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவணுன்ற எண்ணம் உங்க சக நண்பர்கள் குடும்பத்தினரோட ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
எல்லார்கிட்ட இருந்து ஒத்துழைப்பு நல்லா தான் இருக்கு.
மேல மேல மேல
என் நான் மதுரை இங்கே எல்எஸ் நகரில் தான் ஆஃபீஸ் போட்டிருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு எப்படி செய்யணும்னு வந்துச்சுன்னா, இங்கே கஷ்டப்படுறவங்க நிறைய கேஸ் விஷயமா வரும்போது அவங்களால சின்ன ஃபீஸ் கூட கொடுக்க முடியாது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவு யார்கிட்டையும் ஃபீஸ் வாங்காமல் கேஸ் எடுக்க ஆரம்பித்தேன். அதில் இருந்து அப்படியே அவங்களுக்கு தேவையானது ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சின்ன சின்னதாக என்னால் முடிஞ்ச நல்ல உதவி செஞ்சிட்ருக்கேன்.
எத்தனை ஆண்டுகளாக இது மாதிரி கொடுத்துருக்கீங்க, என்னென்ன டைம்ல கொடுக்குறீங்க?
மூணு வருஷமாக செஞ்சுட்டு இருக்கேன். தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், எங்கள் ஏரியாவில் ஒரு அஞ்சு கோயில் இருக்குது. அந்த அஞ்சு கோயிலில் நடக்கிற திருவிழாக்கள் எல்லாத்துலேயுமே வந்து என்னால் முடிஞ்ச உதவி, அன்னதானம் போடுறது, அவங்களுக்கு விளக்கு பூஜை எப்போ அவங்களுக்கு பரிசு கொடுக்கறது, அந்த மாதிரி சின்ன சின்னதை செய்வேன்.
இந்த இன்னைக்கு கொடுக்குறது வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணீங்க, தேர்ந்தெடுத்தீங்களா இல்லை எப்படி இந்த மக்களுக்கெல்லாம்?
அப்படி இல்லை, நான் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுனால என்னோட சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதனால எல்லாருக்கும் கொடுத்தேன்.
பொதுவாக ஒருத்தருடைய நிகழ்வுகள் வந்து மக்களை தேடி இருக்குன்னா அடுத்து அரசியல் நோக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பயணம் அடுத்ததா எதுவும் இருக்குமா இல்லை
அரசியலில் எனக்கு எந்த ஈடுபாடும் இல்லை. நான் எந்த அரசியலை சார்ந்தும் இல்லை. இது தனிப்பட்ட முறையில் என்னால் முடிஞ்சது என்னோட நண்பர்களோட ஒத்துழைப்பில், என்னோட உறவினர்களோட ஒத்துழைப்பில் நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
வரும் காலங்களில் எதை நோக்கி உங்களுடைய பயணம் மக்களுக்காக எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்? மாணவர்களுக்காக ஏதாவது கல்வி திட்டம் இல்லை அவங்களுக்கு கல்வி புகுத்துற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா? ஏழை எளிய மக்கள்
என்னால் முடிஞ்ச அளவு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் பிளான் இருக்குது, பட் ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு இன்னும் சில வருஷங்கள் ஆகும். என்னால் முடிஞ்ச அளவு அது வரை நான் கொஞ்சம் மக்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறேன், அவ்வளோதான்.
ரீதியா இந்த உதவியெல்லாம் பார்க்கும்போது உங்க கூட இருக்கக்கூடிய சக வழக்கறிஞர்கள்லாம் எப்படி பார்க்குறாங்க, என்ன சொல்றாங்க, எப்படி இருக்கா உங்களுக்கு சப்போர்ட்?
என் கூட இருக்கிற ஜூனியர்ஸ் வந்து என்னை ரோல் மாடலாக பார்க்குறாங்க. நான் அவங்கள எப்படி வழி நடத்தணுன்றதில் வந்து என்னோட பெற்றோர் எப்படி வழி நடத்துனாங்களோ எனக்கு இருக்கிற ஜூனியர்ஸை நான் அப்படி வழி நடத்தணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
உங்க பேர் மட்டும்?
என் பேர் கே எம் பிரிசிலா ஜான்சி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.